ஹலோ, நான் சிக்கன் ஈரல் நல்லா 2-3 வாட்டி கழுவிடுங்க. கழுவி அரிசி தண்ணியிலையும் க்ளீன் பண்ணி கழுவுனீங்கன்னா உங்களுக்கு நல்லா வாடையெல்லாம் கவுச்சி அடிக்காது. அதாவது சிக்கனில் கவுச்சி அடிக்கிறது, மீன், கறி, சிக்கன், மட்டன் எதுக்காக இருந்தாலும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து கொஞ்சம் நல்லா ஒரு 10 வாட்டி கழுவுனா கூட இது வந்து ஒன்று நமக்கு வந்து வாடை தெரியாது. இது எப்படி செய்கிறது, இந்த சிக்கனு ஈரலை நம்ம எப்படி செய்கிறதுங்கிறத நான் காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்க, தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலைங்கிறேன் சாரி, புதினா தழை, கொத்தமல்லி, இதை இஞ்சி பூண்டு போட்டு வதக்கியிருக்கேன். இது எப்படி இன்னும் நம்ம வதக்கி செய்கிறது அப்படிங்கிறது தான். இது அப்படியே நல்லா வதக்க விட்ருக்கேன் நான். இது பாருங்கள், கொஞ்சம் தீயை கூட வச்சுட்டேன். இந்த மாதிரி அதாவது தக்காளி வந்து வதங்கி தக்காளி, இஞ்சி பூண்டு, வெங்காயம் இது எல்லாம் சேர்ந்து இந்த அளவுக்கு ஆன பிறகு நம்ம இங்கே பாருங்க, நான் வந்து மிளகாய் பொடி, இது வந்து பிரியாணி மசாலா, இது வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி, இது மிளகு சீரகம் தூள், இது பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள். இது 4 மட்டும்தான் நான் போடுறேன். இதையும் இதில் போட்டு வதக்கிடுங்க. வதக்கின பிற்பாடு நம்ம இந்த ஈரலை நம்ம போடுறோம். நம்ம வந்து இதை வந்து ஒரு 10 வாட்டி கழுவணும். அப்போ தான் நமக்கு வந்து இந்த வாடை தெரியாது. தண்ணியெல்லாம் ஒன்றும் ஊற்றாதீங்க. கொஞ்சம் உப்பு போட்டுட்டோம்னா நமக்கு வந்து இதில் வந்து தண்ணி வெளியாகும்.
நான் வந்து ஒரு 3/4 கிலோ, அதனால் கொஞ்சமாக பார்த்து போடுங்க. பாதி போடுங்க, அதுக்கப்புறம் சரியாக இருந்தால் போட்டுக்கோங்க. உப்பும் காரமும் பார்த்து போட்டுக்கணும் சமையலில். ரொம்பவும் காரம் ஆயிடக்கூடாது, ரொம்பவும் உப்பு ஆயிடக்கூடாது. ஏன்னா ஒரு சிலருக்கு காரம் பிடிக்கும், ஒருத்தவங்களுக்கு காரம் கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்குவாங்க. நான் இது மாதிரி செஞ்சு பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். இதில் வந்து நம்ம வந்து கொஞ்சோண்டு தண்ணி, ஏன்னா அதுவே வந்து சிக்கன்லேயே பார்த்திங்கன்னா உப்பு போட்டால் நமக்கு வந்து தண்ணி விடும். இப்போ நம்ம பெரட்ட பெரட்ட இந்த தக்காளி எல்லாம் ஜாம் ஆயிரும். இது மாதிரி எடுத்து சாப்பிடவும் நல்லாயிருக்கும். வந்த உடனே பட படன்னு அடிச்சுக்கிட்டு பிடிச்சிக்கிட்டு
வீட்டுக்கு வேண்டாம், இப்போ 11 மணிக்கு சாப்பிட்ற மாதிரி இருந்தால் சொல்லு.
ஆமாம் ஆமாம், அப்புறம் வந்து வந்து நிற்பான்.
சரிப்பா. ஆ சரியா? சரிப்பா.
ம்
பண்ண வாங்கிட்டு வரேன், சாப்பிட்டு.
ஆ சரிப்பா. அப்பா தக்காளி.
சரி, அங்கே
தக்காளி.
பாருங்க, இந்த தக்காளி எல்லாம் நல்லா ஜாம் ஆயிடுச்சு. இது இப்படி இப்படி நீங்கள் வந்து கட் பண்ணி விட்டுக்கலாம். கட் பண்ணால் இந்த சாறு அந்த ஈரலுக்குள்ளே வேக வேக அதுவே உடஞ்சிரும்.
இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். பாய் பாய்.